Hi hello welcome back to J T K kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ரவா பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் தான் ஆகும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். திராட்சையும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் அதே பேனில் ஒரு கால் கப் அளவு ரவை ஆட் பண்ணியிருக்கேன். வெள்ளை ரவை தான் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நான் ஒரு அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ரவையை கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். எனக்கு இப்போ ரவை நல்லா குக் ஆகிட்டு நான் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் ஆட் பண்ணோடனே நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா இலக்கம் கொடுத்து கிடைக்கும். நான் இப்போது ஒரு அரை லிட்டர் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணியிருக்கேன். அரை லிட்டர் அளவு பால் ஆட் பண்ணியிருக்கேன். பால் நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஏலக்காய் அந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான ரவா பாயாசம் ரெடி ஆகிட்டு, நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.